Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கோவை டு உடுமலை மெயின் ரோட்டு மேலே 28 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து சூலூர் வந்து, சூலூர்லேருந்து செஞ்சேரி மலைங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி, பெதப்பம்பட்டிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோடுங்க. இந்த ரோடுங்க பஸ் ரூட்டு தானுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பஸ் இருக்குதுங்க, உடுமலையிலேருந்து பஸ் இருக்குதுங்க. அது போக பொள்ளாச்சி, உடுமலை, உங்களுக்கு சூலூர் எல்லா நகரங்களிலும் இருந்துங்க. இங்கே கட் ரோடில் நிறைய கிராமங்கள் இருக்குது இல்லைங்க. அந்த கிராமத்தெல்லாம் இணைக்கிறதுக்காக வர்ற பஸ்ஸுகள்லாம் இந்த ரோட்டில் தான் ஓடுதுங்க. 80 அடி ரோடு பேஸ் வருதுங்க. மெயின் ரோடு பேஸ் 80 அடி ரோடு பேஸுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்தில் ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி ஃபென்சிங் போட்டு விட்ருக்கிறாரு பாருங்க. அந்த பூமிக்கு பக்கத்தில் தான் இது இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸில் ஸ்டேட் ஹைவேல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. இந்த பூமி உங்களுக்கு நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்கே போடலாங்க. செஞ்சேரி மலைங்க. அதுக்கடுத்து பெதம்பட்டியில் பங்க் இருக்குதுங்க. ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு இந்த கேப்பில் பெட்ரோல் பங்க் இல்லைங்க. பெட்ரோல் பங்க் போடலாங்க. ஒரு பேக்கரி போடலாங்க. மெயின் ரோட்டில் ஹைவேல வந்து பேக்கரி வேணாலும் போடலாங்க. அவுட்ரு பேக்கரிகளை இப்போ நல்லா ஓடுதுங்க. பேக்கரி ஓடுறதுக்கு நல்ல இடங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட்டாகுங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 28 சென்ட் சேர்ந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட் இடம்லாம் மெயின் ரோடு பேஸில் எப்பாச்சும் ஒன்று தான் வருங்க. ஒன்றுமே இல்லைங்க. இந்த இடத்த நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க: 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.